இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறேன். அதாவது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்க அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆப் என்ன ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் is my train அப்படிங்கிற ஆப் தான். நீங்கள் புதுசாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு நெக்ஸ்ட் வீக் ட்ராவல் பண்ண போகிறீங்க, ஒரு 1 or 2 time போக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெயின் எந்த ட்ரெயின் இருக்குது, உங்கள் ஏரியாவிலேருந்து எந்த ட்ரெயின் இருக்குது, அந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரும், இல்லை லேட்டாக வருதா, அந்த ட்ரெயின் அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிற அத்தனை டீட்டெயிலுமே உங்களுக்கு இந்த ஒரு ஆப் மூலியமாகவே நீங்கள் வந்து தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்புக்கு பேர் தான் வேர் is my train அப்படின்னு சொல்லி இந்த ஆப் சர்ச் பாரில் வேர் is my train அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்ததும் இந்த மாதிரி ஒரு ஆப் வரும். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க உங்கள் மொபைலில். இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்பை நீங்கள் பயன்படுத்துறது மூலியமாக நீங்கள் ட்ரெயினுக்குள்ளே இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெயின் வந்து நம்ம எட்டி பார்க்கணும், எந்த ட்ரெயின் இப்போ எந்த இடத்துல போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வெளியில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷன் காட்டும். இப்போ ட்ரெயின் வந்து எந்த இடத்துல போயிட்டுருக்கு, அடுத்த ஸ்டேஷன் வந்து எத்தனை கிலோமீட்டரில் வருது அப்படிங்கிறத முதற்கொண்டு அனைத்துமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே ட்ரெயின் வந்து டிலேயாக போயிட்டுருக்கா, இல்லை கரெக்ட் டயத்துக்கு போகுதா, இல்லை ஃபாஸ்ட்டாக போயிருக்கா அப்படிங்கிறத முதற்கொண்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போது இந்த ட்ரெயின் ஆப் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்ததும் லொக்கேஷன் கேட்குது. உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா லொக்கேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ வந்து குவைத்திலேருந்து எடுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இங்கே லொக்கேஷன் தேவையில்லை, அதனால் நான் don't allow கொடுக்குறேன். இப்போ லாங்குவேஜ் கேட்குது. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த லாங்குவேஜை கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கோங்க. எனக்கு இங்கிலீஷ் நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு தமிழ் வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து தமிழ் கொடுத்துக்கோங்க. தமிழ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இங்கிலீஷ் கொடுக்குறேன். இங்கிலீஷ் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்ததும் ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது first from station to station. From ஸ்டேஷன்னா நீங்கள் எங்கே இருந்து அப்படிங்கிறது, டூங்கிறது எங்கே போகிறீங்க அப்படிங்கிறது, அவ்வளோதான். அதாவது இப்போ நீங்கள் ட்ரெயின் தேடுறீங்க அப்படின்னா எங்கே இருந்து போகணும், அதாவது மதுரையிலேருந்து சென்னை போகணும், இல்லை மதுரையில் இருந்து மும்பை போகணும், இந்த மாதிரி நீங்கள் எங்கேருந்து எங்கே போகணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாகர்கோவில் கொடுக்குறேன். நாகர்கோவில் டு நீங்கள் அதில் கரெக்டாக அதில் ஆட்டோமேட்டிக் நமக்கு டைப் பண்ணுறது கிடையாது, அதில் வரும் நாகர்கோவில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக சொல்கிறது நாகர்கோவில் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நாகர்கோவில் என்ன ஸ்பெல்லிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிட்டு வருது. ஸோ உங்களுக்கு இது கரெக்டாக அதை பார்த்து நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இப்போ நாகர்கோவில் இந்த ஸ்பெல்லிங் தான் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. டு எங்கே, சென்னையா, சென்னை எக்மோரா, கோயம்புத்தூர் ஜங்ஷனா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஒரு தாம்பரம் அப்படின்னு டைப் பண்ணுறேன்.
இப்போ தாம்பரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வருது. ஸோ இதில் வர்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்படி செலக்ட் பண்ணிட்டு ஃபைன் ட்ரெயின் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெயின் வந்து, அதாவது நாகர்கோவிலில் இருந்து தாம்பரத்துக்கு உங்களுக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எடுத்துகிட்டு வரும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா 6:15க்கு இருக்குது. ஆனால் அது வந்து சனிக்கிழமை மட்டும்தான் இருக்குது. அடுத்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே மட்டும் கிடையாது, மற்ற எல்லா நாளும் இந்த ட்ரெயின் இருக்குது. சென்னை எக்மோர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அது. இப்படி ஒவ்வொரு ட்ரெயின், இது டெய்லி ட்ரெயின்னா உங்களுக்கு டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டெல்லாம் இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பூரா இந்த டேட்டில் பூரா இந்த ட்ரெயின் ரன் ஆகும் அப்படிங்கிறத வந்து காட்டும் உங்களுக்கு. இந்த ஒரு சில ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து அந்த நாள் மட்டும்தான் போகும், மற்ற நாள் வந்து போகாது. அதனால தான் இது என்ன டேட்டு அப்படின்னா சண்டே மட்டும்தான் இந்த ட்ரெயின் இருக்குது, ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயின் அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பூரா ட்ரெயின் வந்து அவைலபிள் டேட்டு. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெயினை வந்து ஓப்பன் பண்ணுவோம். இது வந்து டெய்லி எக்ஸ்பிரஸ், அதாவது தாம்பரம். இந்த ட்ரெயினை இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணதும் இந்த ட்ரெயின் வந்து எத்தனை மணிக்கு டைமிங்னா நாகர்கோவிலுக்கு வந்து 3:50க்கு வருது. 3:50க்கு நாகர்கோவில் ஜங்ஷனில் இருந்து கிளம்புது இந்த ட்ரெயின். 3:50க்கு கிளம்புது, சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் எந்த டைமிங்கில் போகுது அப்படிங்கிறத, அடுத்து வள்ளியூருக்கு வந்து 4:22க்கு போகுது. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் எந்த டயத்துக்கு போகுது அப்படிங்கிறத வந்து நமக்கு இது மேப்போடு வந்துடும். இந்த ட்ரெயினை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேப்போடு வந்துடும். இதுக்கு போக உங்களுக்கு இப்போ சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 5:50க்கு போய் காலையில் ரீச் ஆகுது. காலையில் 5:50க்கு ரீச் ஆகுது. உங்களுக்கு ட்ரெயின் வந்து டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ரெட் மார்க்கில் அந்த டைமிங் வரும், ரெட் மார்க்கில் வரும். இப்போ லைவில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் எடுப்போம். இப்போ காலையில் அவைலபிளாக போயிட்டுருக்க ட்ரெயின் ஒன்று எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது இந்த ட்ரெயின் வந்து பாருங்கள், காலையில் 6:33க்கு கிளம்பிடுச்சு. இந்த ட்ரெயினை எடுப்போம், டெய்லி ட்ரெயின். இப்போ இந்த ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிறத காட்டுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயின் நாகர்கோவிலுக்கு வந்து காலையில் 6:30 மணி டைமு. அந்த ட்ரெயின் இப்போ எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா இங்கே காட்டூரில் போயிட்டுருக்கு. இந்த காட்டூரில் அப்டேட் பாருங்கள். ஸ்ரீரங்கத்தில் இருந்து இப்போ அரியலூர்கிட்ட போயிட்டுருக்கு. அதாவது ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ட்ரெயின் இருக்குது. இதை ட்ரெயினை நம்ம டச் பண்ணோம்னா நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் ஆகும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், 6 கிலோமீட்டரு, 6 கிலோமீட்டருக்கு வந்து புளியம்பாடிக்கு வந்து 6 கிலோமீட்டரில் வந்து இருக்குது ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறது வந்து அப்டேட் ஆகும். நான் லொக்கேஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் குவைத்திலேருந்து எடுக்கிறதுனால நான் என்னுடைய லொக்கேஷன் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் டிலே ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. இதில் நீங்கள் ட்ரெயினுக்கு உள்ளே இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ட்ரெயினுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இதை ஆன் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்கும். ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ட்ரெயினில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரெயினுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் இந்த ட்ரெயினில் தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. இந்த ட்ரெயினில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ட்ரெயின் எந்த ஸ்டேஷனில் போயிட்டுருக்கு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த ஸ்டேஷன் வந்ததும் நீங்கள் எந்த ஸ்டேஷனில் இறங்கணுமோ, இப்போ விழுப்புரமில் இறங்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த டயத்தில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே காட்டிடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இறங்கிக்கலாம். இப்போது இந்த ட்ரெயினில் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம இறங்க வேண்டிய இடத்துல எப்படி இறங்குறது அப்படின்னா நமக்கு இதில் அலாரம் வந்து வரும். அந்த அலாரம் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலே டாப்பில் பாருங்கள், அலாரம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அலாரம் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. உங்களுக்கு வந்து எந்த ஸ்டேஷனை வந்து அலாரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது அந்த ஸ்டேஷன் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்கையில் அலாரம் அடித்தது அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். அதனால் வேர் அப்படின்னு சொல்லி கேட்குது, வேறு எந்த ஸ்டேஷன் அப்படின்னு. இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு எந்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்கணுமோ அந்த ஸ்டேஷனை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கணும். இப்போ நான் திருப்பதி செட் பண்ணுறேன்னு வைங்க. திருப்பதி ஸ்டேஷன் வந்து செட் பண்ணிட்டேன். இதில் லிமிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வேணுமா, இல்லை கூட வேணும்னா நீங்கள் கூட வச்சுக்கலாம். இல்லை 20 நிமிஷம், 30 நிமிஷம், 50 நிமிஷம், இல்லை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எப்போ 50 நிமிஷத்துலேருந்து உங்களை டைமிங் வந்து நீங்கள் இதில் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி இதை மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறத காட்டும். இப்போ நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வைக்கிறேன். இல்லை அதுக்கு முன்னாடி வேணும்னா கம்மி பண்ணிக்கலாம். அடுத்த டைம் கரெக்டாக அந்த டைம் வந்தோடனே என்னை எழுப்புனா போதும் அப்படின்னு சொன்னேன்னா அப்படியும் செட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் செட் பண்ணிக்கலாம். இப்போ செட் பண்ணுங்கள். செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை எனேபிள் பண்ண சொல்லுது. நான் வந்து எல்லாமே ஆஃப் பண்ணிடணும் இல்லையா, அதனால் எனேபிள் பண்ண சொல்லுது. ஸோ எல்லாத்தையும் வந்து இப்போ எனேபிள் பண்ணுறோம். எனேபிள் பண்ணிட்டு ஆன் கொடுத்து லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்லுது. இப்போ லொக்கேஷன் எல்லாம் ஆன் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் கொடுக்கணும். கொடுத்தாச்சு அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் ஆன் கொடுத்துட்டேன். இப்போ கொடுத்தாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ எல்லாமே ஆன் கொடுத்துட்டேன். அதுபோக அந்த ட்ரெயினுக்குள்ளே இருக்கிறோம், அதையும் வந்து நம்ம ஆன் கொடுக்கணும். நீங்கள் உள்ளே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஆமாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதையும் ஆன் கொடுத்துடணும். இப்போ வந்து நான் ட்ரெயினுக்குள்ளே இல்லை, அதனால் எனக்கு வந்து ஆஃப் ஆகுது. நீங்கள் ஆன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து அப்படியே நின்றுக்கும். இப்போ வந்து பாருங்கள், சாரி இல்லை அப்படின்னு சொல்லி அது வந்து காட்டுது. நான் ட்ரெயினில் இல்லை, அதனால் வந்து எனக்கு ஆன் ஆகலை. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் அலாரம் செட் பண்ணிட்டீங்க, நீங்கள் எந்த ஸ்டேஷனில் இறங்கணுமோ அதை வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வேணுமா, 20 நிமிஷத்துக்கு முன்னாடி வேணுமா என்னங்கிறத வந்து நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி செட் பண்ணியாச்சு உங்களுக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அலாரம் வந்து ஒலிச்சிடும். நம்ம தூங்கி இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அலாரம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகி ஓகே ஸ்டேஷன் வரப்போகுது அப்படின்ட்டு தாராளமாக வந்து இறங்கிக்கலாம். இந்த ஆப்பு மூலியமாக நம்ம ஈஸியாக ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்பவே எளிமையாக இருக்கும். இந்த ஆப்பை பயன்படுத்துகிறது ரொம்பவே ஈஸி. அது போக உங்களுக்கு வேறு என்ன டேட்டில் ட்ரெயின் வேணும் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஈஸியாக வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போது மதுரை டு திருப்பதி போடுவோம். மதுரை ஜங்ஷன் திருப்பதி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதில் என்ன ஸ்பெல்லிங் வருதோ அதை டச் பண்ணிக்கோங்க. திருப்பதி. இப்போ மதுரை டு திருப்பதி போட்டாச்சு அப்படின்னா திருப்பதிக்கு இத்தனை ட்ரெயின் இருக்குது. சரிங்களா? என்னென்ன டேட்டு உங்களுக்கு டேட் வேணும்னா இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆல் டேஸ் வேணுமா, உங்களுக்கு எல்லா டேட்டுக்கும் காட்டணுமா, இல்லைன்னா இன்றைக்கி உள்ள டேட்டு மட்டும் காட்டணுமா, இல்லை நாளைக்கு உள்ளது காட்டணுமா, இல்லைன்னா காலாண்டரை செலக்ட் பண்ணிக்கலாம். காலாண்டரை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதம் மார்ச்சில் வேணுமா, இல்லை அடுத்த மாதம் அப்படின்னா இப்போ ஏப்ரலில் 10th போகிறேன். ஏப்ரல் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின் மட்டும் அவைலபிள் இருக்குது. இந்த 2 ட்ரெயின் மட்டும் அவைலபிள் இருக்குது. இதில் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னா இது பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கலாம். இல்லை வேறு உங்களுக்கு வேறு டேட் வேணும் அப்படின்னா இப்போ நாளைக்கு டுமாரோ டேட் போட்டாலும் டுமாரோ வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரெயின் தான் அவைலபிள் இருக்குது. இப்போ ஆல் டேட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ட்ரெயினும் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த ட்ரெயினில் வந்து நீங்கள் எந்த டேட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதில் அவைலபிள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன டேட்டு வேணுமோ அந்த டேட்டை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக போட்டிங்க அப்படின்னா இப்போ மார்ச் 8, 9, மார்ச் 9னா இந்த 3 ட்ரெயின் இருக்குது. இந்த 3 ட்ரெயினில் உங்களுக்கு எந்த ட்ரெயின் வேணுமோ அந்த ட்ரெயினை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு இதிலேயே வந்து நீங்கள் டிக்கெட்டு வந்து தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரெயினை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தெந்த ஸ்டேஷன் வழியாக போகுது, எந்தெந்த ரோடு. இப்போ மதுரையிலேருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம், அப்புறம் விருத்தாச்சலம், விழுப்புரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை. ஸோ என்னென்ன வழி, எந்த வழியில் இந்த ட்ரெயின் போகுது அப்படிங்கிற முதற்கொண்டு நம்ம இந்த ஆப் மூலியமாக வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்பு. இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து டிக்கெட் கூட புக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன டிக்கெட் வேணுமோ இந்த டிக்கெட்டை கூட நீங்கள் தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். திருப்பதி போகிறீங்க, மார்ச் 7ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக டிக்கெட் கூட புக் பண்ணிக்கலாம். டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், லைவ் லொக்கேஷன் பார்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து இந்த ஒரே ஆப்பை பயன்படுத்தி நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். டிக்கெட் புக் பண்ணுறதை பற்றி அடுத்து ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆப்பு உங்களுக்கு வேறு எதுவும் இந்த ஆப் மூலியமாக வேறு ஏதாச்சும் டவுட்டு இருந்துச்சு பயன்படுத்துகிறதில்ல அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான ஒரு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.